அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai TN channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட மெரிட் லிஸ்ட் 3க்கான அப்டேட் என்னைக்கு வருது, இதில் எத்தனை பேர் செலக்ட் ஆக போகிறாங்க, இதோட கட் ஆஃப் எவ்வளோ குறைஞ்சிருக்குன்றது தான் ஒரு முழு விவரத்தை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போஸ்ட் ஆஃபீஸ் ஜிடிஎஸோட மெரிட் லிஸ்ட்டு 1 பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மந்த் 19ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. செகண்ட் லிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கு அடுத்த செப்டம்பர் 17ஆம் தேதி ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து நிறைய பேர் வந்து மெரிட் லிஸ்ட் 3க்கு வந்து நிறைய பேர் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. இந்த மெரிட் லிஸ்ட் 3க்கான ரிசல்ட் வந்து என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம், அதாவது அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதிக்குள்ளார இந்த மெரிட் லிஸ்ட் 3 வந்து வெளியிடப்படும்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி நடந்த மெரிட் லிஸ்ட் 2 வந்து முடிஞ்சிருச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் டேட் வந்து அக்டோபர் 3 வரைக்கும் அவங்களுக்கு டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த டெட் டைம் முடிஞ்சு அவங்களுக்கான வெரிஃபிகேஷனும் முடிஞ்சிருச்சு. இதில் ஒரு சில பேர் விடுபட்டிருந்தவங்களுக்கு செகண்ட் வெரிஃபிகேஷன் போயிட்டுருக்கு. டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணாதவங்கள வந்து அடுத்த செகண்ட் வெரிஃபிகேஷன் அவங்கவுங்க டிவிஷனில் இப்போ நடத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஓரிரு நாட்கள் அவங்களுக்கு முடிஞ்சிட்டு அவங்களோட ட்ரைனிங் டேட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணப்படும்ன்ட்டு சொல்லியிருக்காங்க அவங்கக்கிட்ட. இந்த அனௌன்ஸ்மெண்ட் அவங்களுக்கு ட்ரைனிங் டேட் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்த உடனே நமக்கு மெரிட் லிஸ்ட் 3க்கான ரிசல்ட் பிடிஎஃப் வந்து வெளியிட்டுருவாங்க. இது எப்போன்னு பார்த்தீங்கன்னா, வரக்கூடிய மாதம் 12ஆம் தேதி முதல் 17ஆம் தேதிக்குள்ளார இந்த மெரிட் லிஸ்ட் வந்து வெளியிடப்படும்ட்டு சொல்லப்பட்டிருக்கு. இதில் வந்து கட் ஆஃப் ஏதாவது குறைஞ்சிருக்குமா, இதில் வந்து எத்தனை பேர் செலக்ட் ஆவாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டும் இருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 600 to 800 peoples வந்து இந்த மெரிட் லிஸ்ட்டில் வந்து வெளியிடுவாங்க அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி மெரிட் லிஸ்ட் 2வில் பார்த்தீங்கன்னா 2000 வேக்கன்சிஸில் வந்து, அதாவது ஃபஸ்ட்டில் வந்து தவற விட்டவங்களை வந்து ரெண்டாவது மெரிட் லிஸ்ட்டில் கிட்டத்தட்ட 2000 பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இந்த மெரிட் லிஸ்ட் 3யில் பார்த்தீங்கன்னா 600லேருந்து 800 பேர் வரைக்கும் செலக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதோட percentage of marks, cut off mark பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கடைசியாக இருந்தக்கூடிய மதிப்பெண்லேருந்து ஓரிரு பர்சன்டேஜ் குறைந்து அதிகபட்சம், அதாவது அதிகபட்சம் 2% குறைஞ்சு இப்போ ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 97 மதிப்பெண், 96 மதிப்பெண்ணில் தான் இருக்குது. அது 2 மார்க்கு, அதாவது 2% வந்து கிட்டத்தட்ட 96லேருந்து 95க்குள்ளார இருக்கவங்க இந்த மெரிட் லிஸ்ட்டில் வந்து ரிசல்ட்டில் வந்து அவங்க பெயர்கள் வரப்படும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மெரிட் லிஸ்ட் தொடர்ந்து அப்டேட்களை தெரிஞ்சு கொள்ளவும் நமது சேனலை கண்டிப்பாக பாருங்கள். அடுத்த புது வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.